அனைவருக்கும் வணக்கம். இரவில் எல்லோருடைய இரத்தமும் கருப்பு தான். ஆக்சுவலாக இந்த புக் வந்து ஒரு கம்பைலேஷன், காலச்சுவடு இதழ்களில் பல்வேறு ஆண்டுகளில் வந்த கவிதை, மொழிபெயர்ப்பு கவிதைகள், கட்டுரைகள், நேர்காணல்கள், சினிமா பற்றின விவ விமர்சனங்கள், அப்புறம் சிறுகதைகள், மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரு புக் அப்படிங்கிற மாதிரி ஃபார்மெட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் முன்னுரையிலேயே முத்துப்பாண்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு போதாமை இருக்குது, கருப்பு இலக்கியம் பற்றி தமிழ் சூழலில் அதை பற்றின அறிவும் அதை பற்றின தேர்ச்சியும் கூட மிக குறைவாக இருக்குது. அதை அவர் எப்படி ஒப்பிட்டு பேசியிருக்காரு அப்படின்னா, இமிக்ரண்ட் லிட்ரேச்சர், அதாவது புலம்பெயர் எழுத்துக்கள், ஃபெமினிசம், பெண்ணியம் சார்ந்த எழுத்துக்கள், தலித் லிட்ரேச்சர், இந்த மாதிரியான எழுத்துக்களுக்கு எப்படி ஒரு மார்ஜினலைஸ்டு அங்கீகாரம் தான் கிடைச்சிருக்கோ அது போல தான் கருப்பு இலக்கியத்துக்கும் இங்கே. இதில் நிறைய கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தைந்து பக்கங்கள் கொண்ட புத்தகம். இதில் நிறைய கட்டுரைகள், இது எல்லாமே தனி கட்டுரைகள் தான். எடுத்து பேசணும்னா எல்லா கட்டுரைகளை பற்றியுமே, மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் எல்லாத்த பற்றியுமே பேசலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வாஸ்டான கேன்வாஸ் இருக்கிற ஒரு புக்கு. நான் நேரம் கருதி ஒரு மூணு நாலு எலமெண்ட்ஸை மட்டும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி காயத்ரி ஸ்பீவக் சொன்ன மாதிரி ஒரு சபல்டன் ஐடியா தான். நீங்கள் இந்த மொத்த தொகுப்பில் இருக்கிற எல்லா ஜான்ரில் இருக்க எல்லா ஒர்க்கையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதை ஒரே ஒரு புள்ளியில் நம்ம கொண்டு வந்து சேர்க்கலாம், நி நிப்பாட்டலாம் அப்படின்னா அது அந்த சபல்டன் ஐடியா தான். அது ஒன்று ஜெண்டர் வைஸு ஆண் பெண் சம்மந்தமான பாகுபாடை பற்றி பேசக்கூடியதாக இருக்கலாம், இல்லைன்னா கிளாஸ் கான்ஷியஸ்னஸாக இருக்கலாம், இல்லைன்னா காஸ்ட் கான்ஷியஸ்னஸாக இருக்கலாம், இல்லைன்னா ரேஸ் பற்றினதாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கடைசியில் வந்து ஒரு சபல்டன் ஐடியாவில் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. இது பொதுவாகவே அவர் குறிப்பிட்டிருக்க இந்த நாலு வகைமை இலக்கிய ஜான்ரலையுமே இதை நம்ம பார்க்க முடியும். அப்புறம் இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்டிக்கல் பற்றி தான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு புதிய எஜமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் அதான் ஓப்பனிங்கில் இருக்க ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கலில் பார்த்தோன்னா ஒரு ஒரு பொண்ணு ஹென்னா அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க ரொம்ப ஒரு ஃபேமஸான கேரக்டர் தான். ஆக்சுவலாக அந்த ஹென்னாக்கு வந்து இங்கிலீஷே தெரியாது. லேட்டர் டைம்ஸில் அந்த அமெரிக்காவில் இருந்த ஹியூமானிட்டேரியன்ஸ்லாம் சேர்ந்து அவங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்து உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எழுதுமா, நீ என்ன ஒரு ஸ்லேவாக என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிறத எழுது அப்படின்னு அவங்கள எழுத வச்சுருக்காங்க. அந்த அந்த ஒரு ஒரு பக்கம் ஒரு ரெண்டு பக்க கதை மாதிரி ஒரு அவங்க முந்நூறு பேர்லிங்கம் அவர்கள் அதில் யூஸ் பண்ணி ஒரு தழுவல் மாதிரி அதை எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையை பார்த்தோம் அப்படின்னா இதில் பேசிக்காக அந்த ஸ்லேவ் ட்ரேடிங் பற்றி தான், அந்த டைகாட்டமி எப்படி ஒரு ஓனர் ஸ்லேவ்க்கு இடையில இருக்கிற அந்த டிவிஷன் என்ன, அதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும், இன்னொரு பக்கமாக அது ஒரு ஃபெமினிசம் சார்ந்த பார்வையிலையும் அந்த கட்டுரை வந்து பேசியிருக்கு. ஏன்னா நான் இதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஒரு ஸ்லேவ் ஓனர், அதாவது ட்ரேடரும் ஓனரும் பேசிக்கிறாங்க, விற்கிறவங்களும் வாங்குறவங்களும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிறதுல அவங்க முன்வைக்கிற விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, நிறைய தரப்பு விஷயங்களை பேசிக்கிட்டே வராங்க. அதில் ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஐ ஐம்பது முதல் நூறு பெண் அடிமைகள் வந்து தேவைப்பட்டிருக்காங்க அந்த ஸ்லேவ் ஓனருக்கு. அப்படி தேவைப்படும் போது அதுல இருந்து அடிப்படையாக அவங்க கேட்ட விஷயம் என்னன்னு பார்த்தா, அந்த பெண்கள் யாருக்குமே குழந்தைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் குழந்தைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, பெண்களுக்கு குழந்தைகள் இருந்தா அவங்கள ஸ்லேவா வித்தப்புறம் அந்த வித்த இடத்துல இருந்து தன்னோட குழந்தைய தேடி அவங்க எப்படியாவது அங்கிருந்து ஓடி வந்துடுவாங்களாம். அந்த இடத்துல அவங்க பெர்மனண்டா இருக்க மாட்டாங்களாம். ஏதாவது ஒரு சூழ்நிலை கிடைச்சாலும் அங்கிருந்து ஓடி வந்துடுவாங்களாம். குழந்தைய வந்து சப்போஸ் குழந்தை இருக்கு, குழந்தை இருக்கிறதுனால அவங்க ஓடி வந்துடுறாங்க அப்படின்ற காரணத்தினால குழந்தைகளை கொன்னுட்டாங்க அப்படின்னா, நிறைய ஸ்லேவ்ஸ் என்ன செய்யறாங்களா, அந்த தண்ணியில குதிச்சு குழந்தை இறந்த சோகம் தாங்காம தண்ணியில குதிச்சு இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் ஸ்லேவ் ட்ரேடிங் நடந்திருக்கு. அந்த பெண்கள் எவ்வளோ துன்புறுத்தப்பட்டிருக்காங்க, அந்த பெண்கள் எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கருப்பின பெண்கள் தான் ஐம்பதுலேருந்து நூறு பேர் வேணும்னு இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது பார்த்தா ஒரு நார்த் கேரளினா அமெரிக்காவில் நடக்கிற விஷயம். ஆனால் அங்கே வந்து அந்த கருப்பின பெண்கள் தான் வேணும், அதுலேயும் இத்தனை நம்பர் வேணும், எங்கேருந்தனாலும் பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத முத்துலிங்கம் சார் வந்து அந்த கட்டுரையில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாரக் ஒபாமா பற்றி ஒரு கட்டுரை இருக்கு. அது அவர் வந்து ஒரு போஸ்ட் ரேஷியல் மேன் அப்படிங்கிற மாதிரி காட் காட்டக்கூடிய ஒரு கட்டுரை. அதில் வந்து எனக்கும் ஒரு அடிஷ்னலாக சொல்ல வேண்டிய இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் அதில் இருக்க மாதிரி தோணுச்சு. என்னென்னா, அதில் பாரக் ஒபாமா எலெக்ஷனில் நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் பாரக் ஒபா ஒபாமாவோட அடையாளம், அந்த ஐடென்டிட்டி அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்துகிறாங்க. என்னென்னா, அவர் ஜெயிச்சிட்டாரு, அவரை அங்கீகரிக்கணும் இல்லையா? அங்கே வந்து ஒரு ஒயிட் சொசைட்டியும் இருக்காங்க, கலர்ட் சொசைட்டியும் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே அங்கீகரிக்கணும். அப்போ ஒபாமாவோட ஐடென்டிட்டியை வந்து நம்ம தெளிவாக பார்க்குறப்போ அவருக்கு வந்து ஒரு மிக்சட் ஐடென்டிட்டி தான் இருக்குது. அவர் நேரடியாக பிளாக் பேரண்ட்ஸ்க்கு பிறக்கல, அதே மாதிரி நேரடியாக ஒயிட் பேரண்ட்ஸ் உள்ள ரெண்டு பேருமே க அவர் ஒரு கலப்பினத்தை சேர்ந்தவராக தான் அறியப்படுறார். அப்போது டிவியில் ஃப்ளாஷ் ஆகும்போது அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறது ஃப்ளாஷ் ஆகும்போது அவரோட அடையாளத்தை ரெண்டு பேருமே எடுத்துக்கணும்னு பார்க்குறாங்க. என்னன்னா, ஒரு வெள்ளை இனத்தை சேர்ந்த மனிதர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அவரோட அப்பால அவர் அவரோட பேரண்ட்ல வந்து ஒருத்தர் வந்து யூரோப்பியன் தானே, வெள்ளை நிற சொசைட்டியை சேர்ந்தவர் தானே அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து அவர் கருப்பினத்தை சேர்ந்தவர் தானே, ஒரு பேரண்ட் வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர் தானே அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அவரோட ஐடென்டிட்டியவே அமெரிக்கா முழுசும் ஒரு கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு சூழல்ல தான் அவர் வந்து ஜெயிச்சு வராரு. வந்ததுக்கப்புறம் இந்த கட்டுரையில சச்சிதானந்தன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுவாகவே அமெரிக்கால இது வரைக்கும் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸாக இருந்த, பிரசிடென்ட்ஸாக இருந்த அந்த ஆளுமைகள் எல்லாரோட அப்ரோச் பார்த்தோம் அப்படின்னா அது பொதுவாக ரெண்டே ரெண்டு வகைமைக்குள்ள அடக்கலாம். ஒன்று, அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு சமாளிச்சுட்டு போறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா சேலஞ்ச் பண்ணி சவால் விட்டு எதைனாலும் கொஷின் பண்றவங்களா இருப்பாங்க. ஸோ ஒபாமா வந்து எப்படின்னா ஒரு போஸ்ட் ரேஷியல் ஐடென்டிட்டியோட வந்திருக்கிறதுனால அவர் வந்து முழுசா நான் கருப்பினத்தை சேர்ந்தவனும் இல்லை, கரு வெள்ளை நிற மக்களுக்கு வந்து ஃபேவரபிளாக பேச போகிற ஆளும் இல்லைங்கிற ஒரு போஸ்ட் ரேஷியல் ஐடென்டிட்டியோட வந்ததுனால அவர் வந்து இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த அமெரிக்கான்ற இந்த இடத்துல வந்து அவரால் ஆப்ரேட் ஆக முடியும், ரொம்ப நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராக ஆப்ரேட் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் வந்து அதில் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இதில் வந்து நான் அடிஷ்னலாக இன்னும் ஒரு பாயிண்ட் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, சிமமண்டா எங்கோசி அடிச்சு அவங்களோட அமெரிக்கானால வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, ஹேர் பற்றின பாலிட்டிக்ஸ் அவங்க திருப்பி திருப்பி பேசியிருப்பாங்க. அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, அது அந்த ஹேர் பற்றின பாலிட்டிக்ஸை பற்றி பேசும்போது ஒரு இன்டர்வியூவில் அதை பற்றி ஒரு விரிவான கருத்து சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ ஒபாமா ஃபுல்லாகவே பிளாக் ஃபேமிலியிலேருந்து, கலர்ட் ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்காங்க. அப்போது மிஷல் ஒபாமாவை எப்படி அந்த சொசைட்டி அக்செப்ட் பண்ணும், ஃபர்ஸ்ட் லேடி ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு எப்படி அதை அக்செப்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து அந்த இடத்துல வருது. அப்போது அதை மிஷல் எப்படி ஃபோக்கஸ் பண்ணாங்க, எப்படி மேனேஜ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட உடையிலேருந்து, அவங்களோட உணவு பழக்கத்துலேருந்து, அவங்களோட சிகை அலங்காரத்துலேருந்து எல்லா விஷயத்தையுமே டோட்டலி அமெரிக்கனாக வச்சுக்கிட்டாங்க.
அவங்களோட என் அவங்களோட லுக்கை நம்ம வெளியில பார்க்குறப்போ எந்த விதத்துலையுமே அவங்க வந்து ஒரு கருப்பின பெண், ஆப்பிரிக்க கண்டத்தை சேர்ந்த பெண் அப்படிங்கிற ஐடென்டிட்டி இல்லாதபடிக்கு அவங்க தன்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எப்படியுமே எப்படி நம்ம பார்க்க போனாலும் அமெரிக்காங்கிற ஒரு தேசம் பாரக் ஒபாமாவை பிரசிடெண்ட்டாக அக்செப்ட் பண்ணிச்சு அப்படின்னாலும் அவரோட இண்டிஜினஸ், அதாவது பூர்வீக அடையாளங்களோட ஐடென்டிட்டியோட அப்படியே எடுத்துக்கிச்சா, அப்படியே ஏற்றுக்குச்சா அப்படின்னா அது இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு படும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு விதத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேர்ம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இவர் ஒருத்தர் ஜெயிச்சதை இனி காலம் பூரா சொல்லுவாங்க, இனி பல காலங்களுக்கு இது ஒன்றை வச்சே வந்து இதை இதை வச்சே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி காலம் பூரா சொல்லி அதை ஓட்டிடுவாங்க. இன்னொருத்தர் இந்த மாதிரி ஒரு பிரசிடெண்ட்டாக வரணும் கருப்பினத்துல இருந்து அப்படின்னா அது இன்னும் எவ்வளோ நாள் ஆகலாம், எத்தனை ஆண்டுகள் எத்தனை டென்யூர்ஸ் தாண்டி அது நடக்கலாங்கிறது தெரியாது. ஒருவேளை நடக்காமலே கூட போகலாம். அதனால இந்த ஒரு விஷயத்துல வெற்றியா, இது உண்மையிலேயே அவங்களுக்கான வெற்றியா, அவங்க நினைச்ச இலக்கை அவங்க அடைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் எனக்கு அந்த இடத்துல படுது. அடுத்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி ஒன்று பென் ஓக்ரியோடது, அது ரொம்ப பிடிச்ச ஷார்ட் ஸ்டோரி. ஜி குப்புசாமி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த ஷார்ட் ஸ்டோரியில் என்னன்னா பென் ஓக்ரி தன்னோட அடையாளத்தை பற்றி தான், அதாவது நான் சொன்னது முதல்ல சொன்னது மாதிரி அந்த டைகாட்டமி தான் திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கு. அடையாளம், அடையாள அரசியல், அது எல்லா விதமாகவும் கிளாஸாவோ ரேஸாவோ ஜெண்டராவோ எப்படி காஸ்டாவோ எப்படி எல்லாம் பிரதிபலிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் திருப்பி திருப்பி பல விதங்களில் பல கோணங்களில் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிலத்தில் ஒரு சுருக்கம், ஆக்சுவலாக ரிங்கிள் இன் the realm அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட் ஸ்டோரி ரொம்ப நல்ல ஷார்ட் ஸ்டோரி அது. அதில் வந்து கதை ஆக்சுவலாக வேண்டாம். அதில் என்ன பென் ஓக்ரி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு தான் இறங்கி ஒரு தெருக்கல்ல நடந்து போகும்போது பீப்புள் அவரை ஃபேஸ் பண்ணுறப்போ பயந்து ஓடுறாங்க, ஒரு மூணு சேர் தள்ளி உட்காடுறாங்க. அதாவது ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவனை எப்படி அன்டச்சபிளாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணிக்கிட்டே வராரு. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கிட்டே வராரு. வரப்போ கடைசியில் என்னன்னா, என்னோட அடையாளம் தானே உனக்கு பிரச்சனை, நான் மாஸ்க் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு எட்டு மாஸ்க் வாங்கிட்டு ஆஃபீஸ் போகும்போது மாஸ்க் போட்டுட்டே போறாரு வராரு. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுதுன்னா, அவர் தெருவில் மாஸ்க்கை போட்டுட்டு இறங்கி நடந்து போகும்போது சுற்றி இருக்கிற யாருமே அவரை பார்க்கல, கவனிக்கல. மாஸ்க் போட்ட உடனே அவரோட ஐடென்டிட்டியை எல்லாரும் மறந்துட்டாங்க. அவர் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவன்ற ஐடென்டிட்டியை மறந்துட்டாங்க. எல்லாரும் அவர் கூட சகஜமா இருக்க ட்ரை பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. ஆனா பென் ஓக்ரி என்ன பண்றாருன்னா, எனக்கு இந்த சூழல் வேண்டாம், நான் இதுல இருந்து விலகி இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல அவர் கொடுக்குற மெசேஜ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெசேஜ். அது என்னன்னா, ஒரு மாஸ்க் தான், அதை போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டதுக்கப்புறம் ஏன் அடையாளத்தை நான் தொலைச்சிட்டேங்கிறதுக்காக இந்த சமூகத்துல இருந்து நான் விலகி இல்லை. நான் ஏன் விலகி இருக்கேன்னா, இந்த மாஸ்கை போட்டுக்கிட்டதுக்கப்புறம் இந்த மாஸ்க் போலயே என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் போட்டிருக்க எல்லா மாஸ்கையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் மாஸ்கோட தான் சுற்றிட்டு இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டேன். யாருக்குமே அடையாளம்ன்ற ஒன்று இல்லவே இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இந்த சொசைட்டிலேருந்து நான் விலகி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான மெசேஜை வந்து அவர் கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாமே அந்த வலி, மனதளவில் அவங்க வந்து உணரக்கூடிய அந்த வலிகளை, அந்த அந்த ரொம்ப என்ன சொல்ற ரொம்ப டீப்பர் தாட்ஸ் எல்லாமே நம்ம கருப்பு இலக்கியங்கள்ல இருந்து வெளிப்படுறத பார்க்க முடியும். இதுல வந்து ஒரு ஆட்மன் அவுட் கட்டுரை ஒன்று இருக்கு, ஸ்டாலின் ராஜாங்கம் சாரோடது. அதையும் பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறது. மார்ச் டு மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் எயிட்டி டூவில் அரக்கோணத்தில் நடந்த ஒரு இரட்டை ஒரு ட்வின் மர்டர் பற்றின ஆர்டிக்கிள் அது. அதில் எப்படி அந்த கொலை நடந்தது, எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படி கொலை நடந்தது, அதுக்கான அந்த மார்ச் எப்படி நடந்தது, அப்புறம் சிஎம் கிட்ட எப்படி புகார் கொடுத்தாங்க, பெட்டிஷன் கொடுத்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கு. இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய ஐடியா என்ன அப்படின்னா, அதில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையுமான ஒரு நாற்பது முதல் ஐம்பது வருடங்களுக்கு இடையில அந்த தலித் பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதுல வந்து எந்த செயல்பாடுமே இருந்ததா ஆவணப்படுத்தப்படலை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பீரியட்ல தான் நைன்டீன் எயிட்டி டூல இந்த இரட்டை படு படுகொலை நடந்திருக்கு. இது அவர் உட்பட அப்படின்னு அதில் எழுதியிருக்காரு. நான் உட்பட யாருமே அதை வந்து ஆவணப்படுத்தாம விட்டுருக்கோம், ஆனா இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுல வந்து ஒரு லாஸ்ட் பேசேஜ்ல வந்து நம்ம கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நாற்பது ஐம்பது வருடங்களை கடந்த அப்புறமும் கூட அந்த தலித் மக்களோட நிலை எப்படி இருக்கு, இன்னும் விளிம்பு நிலையில அவங்க இந்த மாதிரியான கொலைகளை எல்லாம் வந்து சந்திக்க வேண்டிய சூழல்ல எப்படி இருக்காங்க, அந்த வேக்கமை நம்ம வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற கொஷினோட அதை முடிக்கிறார். ஸோ இது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, ஒரு வெரி பிக் ட்ராவல். நான் இந்த நாலு ஐடியாவையுமே என்ன கான்செப்டில் சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இந்த என்டையர் புக்கோட அந்த த்ரெட்டை பற்றி பேசணுங்கிறது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு நாலு ஏரியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதனால ஜெண்டர் பேஸ்டாக, கிளாஸு, ரேஸ் அண்ட் காஸ்ட் பேஸ்டாக இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸையுமே எடுத்து அதை எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. இதுக்கு மேலே Still I Rise, Phenomenal Woman, அப்புறம் Why the Caged Bird Sing, இந்த மாதிரி மாயா ஆஞ்சலோவோட ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒர்க்கோட டிரான்ஸ்லேஷன்ஸும் இதில் இருக்குது, படிக்க படிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல பரப்பு கொண்ட, நல்ல வாசிக்கிறதுக்கு நிறைய தூண்டக்கூடிய, ரேராக நீங்கள் வந்து இது எப்படின்னா ஒரு கதையை எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூவில் வந்ததாக இருக்குது, இன்னொன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்ததாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப வாஸ்ட்டாக ரொம்ப நாள் ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் கம்பைல் பண்ணியிருக்கிற ஒரு புத்தகமாக இது இருக்குது. நீங்கள் அதை இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு புக்கு புக்கில் வெளி வெளிவந்ததை படிக்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய டீடியஸ் டாஸ்க்காக இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் ஒரே புக்கில் கொடுத்துருக்கிறப்போ இதை வாசிக்க வேண்டிய கட்டாயம் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொன்று, இந்த கருப்பு இலக்கியத்தை வந்து ரொம்ப இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய இன்ட்ரடியூஸ் பண் அது ஆல்ரெடி அறிமுகமாயிருக்கு. ஆனால் அதை நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இலக்கியத்துக்குள்ளே இருக்கிற அந்த டிவிஷன்ஸ்லேயே எந்த பாகுபாடும் இல்லாமல் நம்மளால் கொண்டு போக முடியல அப்படின்னா மனிதர்களுக்குள்ளே இருக்கிற பாகுபாடை நம்ம எப்படி களைய முடியும்? ஸோ இது வந்து ஒரு ரேஸ் மாதிரி. மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் சொல்கிற போல் அந்த லாஸ்ட் I have a ட்ரீம்னு சொல்லியிருப்பாரு, கையை ஒயிட் சில்ட்ரனும் பிளாக் சில்ட்ரனும் கையை பிடிச்சிட்டு நடந்து போகணும் அப்படின்ற மாதிரி. அதுவே வந்து ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கொஷினாக எனக்கு தோணுச்சு. என்னென்னா லிட்ரேச்சர்லேயே நம்ம இவ்வளோ பாகுபாடுகளை வச்சுருக்கோம், லிட்ரேச்சரோட வகைமைகளுக்குள்ளேயே இவ்வளோ பாகுபாடை வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு லாங் ரோடை நடந்து போய் கடந்து போய் வர வேண்டிய சமூகத்தில் பல மல்டிப்ளிசிட்டி இருக்கக்கூடிய பலர் வாழ வாழக்கூடிய சமூகத்தில் அந்த ரோடை இன்னும் எவ்வளோ நீ நீளத்துக்கு நடக்க போகிறோம், எவ்வளோ நாள் கடக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயுமே தூண்டக்கூடிய ஒரு புத்தகமாக இது இருக்கும் அப்படின்னு நம்பி நம்புகிறேன். வாழ்த்துக்கள் முத்துப்பாண்டி. நன்றி.